நிச்சயமாக கடந்த காலங்களில் நிலைமை எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெறக்கூடிய இந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய வாக்குப்பதிவில் நிச்சயமாக நம்முடைய தாய்மார்களும் பெரியோர்களும் அமோகமான வெற்றியை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு பல பேர் எனக்கு எதிரான தீவிரமான தவறான பிரச்சாரங்களை செய்து வைத்தார்கள். சிங்கம்புலியை காட்டிலும் அதிகமான பிரச்சாரம் எனக்கு எதிராக நடைபெற்றது. இதே அன்பு சர்வ மாப்பிளர் முத்தையா அவர்கள், அதே போல தம்பி குட்டியப்பா அவர்கள், அன்பு சார் கதிரவன் அவர்கள், அதே போல ஐயாத்துரையன் பாண்டியன் போன்ற நண்பு சகோதரர்கள், நண்பர்கள், இதுவென்று பொது மீட்டிலே நாங்கள் ஒரு பத்து பொதுக்கூட்டத்திலே கடந்த காலங்களை கலந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நான் வெற்றி பெற்றிருப்பேன் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்று சொன்னால் மக்கள் மத்தியிலே எழக்கூடிய சந்தேகங்களுக்கு யாரும் பதில் சொல்லவில்லை, யாரும் அதை நிவர்த்தி செய்யவில்லை. ஒரு ஒரு பக்கமே குற்றச்சாட்டுகள் என்று அன்பு சகோதரர் கதிரவன் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் ஐந்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரையிலும் ரெண்டு பேரும் பக்க பக்க சீட்டு நாங்கள் சண்டை போட்டோமா, அடிச்சிட்டுமா? அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது ஃபார்வர்டு பிரசிடென்ட் வல்லரசு அவர்கள் அதே அதே சீட்டில் எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்தாரு. எங்கிருந்து நான் கோவாவுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அழைத்து சென்றார்கள். எல்லோரும் வேறு வேறு அறையில் தங்கினார்கள். வல்லரசு என்னுடைய அறையில் தான் தங்கினார்கள். பத்திரிகையில் எழுதுனாங்க, இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனா இங்க வந்து ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா உண்மையில் நிலைமைகள் வேறு. நான் பள்ளி பருவ காலத்திலிருந்து இந்த சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவன். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வறுமை ஒழியணும், எல்லோருக்கும் உயர்கல்வி கிடைக்க வேண்டும். ஒரு மனிதன் பிறக்கின்ற போது ஒரு வாயோடு மட்டும் பிறப்பதில்லை, இரண்டு கைகளோடும் பிறக்கிறான். எனவே அந்த மனிதனுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு யாரிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் ஆட்சியாளரிடத்திலே தான் இருக்கிறது. தாய்மார்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதற்காக இந்த இடத்திலே இவ்வளவு தூரம் கூடியிருக்கிறீர்கள்? நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து வாக்குகளை பெற்று சென்ற ஸ்டாலின் அவர்கள் ஒன்றையும் நிறைவேற்றவில்லை. இப்படியே ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் ஓட்டு போடுகிறோம். ஆனால் ஓட்டு வாங்கி சென்ற பிறகு அதற்கு பிறகு எங்களை யாரும் திரும்பி பார்ப்பதே இல்லை என்ற ஏக்கம்தான். நான் இப்பொழுது உங்களுக்கு உத்தரவாதத்தை அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த முறை நீங்கள் பத்தொன்பதாம் தேதி, இந்த தேதி பதினைந்து முடிந்து விட்டது, இன்னும் மூன்று தினங்கள் இருக்கிறது. எழுபத்தி ரெண்டு ஒரு எண்பது மணி நேரம் இருக்கிறது. பத்தொன்பது காலை ஏழு மணிக்கே சென்று புரட்சி தலைவர் கண்ட சின்னம், அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட சின்னம், எடப்பாடி அவர்கள் பாதுகாப்பட்டவர்கள் சின்னம், இரட்டை சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். அதற்கு பிறகு ஆறு மாதமோ ஒரு வருடம் கழித்து நீங்களே உணர்வீர்கள், ஓ இப்படி எம்பினா இப்படியெல்லாம் செய்யலாமா, இப்படியெல்லாம் பணியாற்ற முடியுமா, இப்படியெல்லாம் நன்மை செய்ய முடியுமா? ஏன் நாம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருக்கு ஓட்டு போடாம விட்டோம், ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏன் அவர்களுக்கு ஓட்டு போட விட்டோம் என்று ஓட்டு போடாமல் விட்டு விட்டோம் என்று நம்முடைய தாய்மார்களும் பெரியோர்களும் வாக்காளர் பெருமக்களும் வியாபார பெருங்குடி மக்களும் வியாபாரிகளுமே எண்ணக்கூடிய நிச்சயமான சூழ்நிலை வரும்.